Hi friends, இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ், கிராண்டான ஹாரம் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நிறைய வந்து நியூ ஸ்டாக் நிறைய அப்டேட் கொடுத்துட்டும் இருக்கும். ஹாரம் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய நாலஞ்சு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். மிடில் ஹாரம், சிம்பிளான டாலர் செயின்ஸ் எல்லாமே வந்து மிடில் ஹாரம்லேருந்து லாங் ஹாரம்லேருந்து இந்த மாதிரி கிராண்டான ஹாரம் வரைக்கும் எல்லாமே தனித்தனியாக வீடியோஸ் வந்து அப்டேட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுமோ நம்ம சேனலில் போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க யூனிக்கான கலெக்ஷன்ஸ். சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன்ஸ், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இது எல்லாமே ஆன்லைனில் பயங்கரமாக சேல் ஆகிட்டு இருக்க collections. Same same real gold தான் பாருங்கள். அந்த ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டே தோற்று போயிடும். அந்த மாதிரி சூப்பரான ஒரு காம்போ செட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் எல்லாமே வந்து இதில் வந்து காம்போ செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். தனித்தனியாக ஹாரம்ஸும் நிறைய போட்டிருந்தோம். காம்போவாக வேணுங்கிறவங்க, நெக்லஸ் ஹாரம் செட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரெகுலர் பேட்டர்ன்ஸ் தான். ரெகுலர் பேட்டர்ன்ஸும் இருக்குது, நியூ டிசைன்ஸும் இருக்குது. எல்லாமே மிக்சடாக தான் காமிக்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே வந்து கோல்டு வந்து அதிகமாக மிக்ஸ் பண்ணி பாலிஷ் பண்ணுற ஐட்டம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு நெக் செட்டு தான். இந்த மாதிரி ஹார்டின் வச்சு முல்லை அரும்பு மாடல் மாதிரி இது வந்து ஹார்டின் அரும்பு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சிம்பிளாக நெக்லஸ் அண்ட் ஹாரம் சேர்த்து லைட் வெயிட்டடாக, ரொம்ப லைட் வெயிட்டடான சூப்பரான கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே லைட் வெயிட்டாக பார்க்க வந்து ரொம்பவே நீட்டாக, ரொம்ப ப்ராடாக, நல்லா ஹெவியாக வேண்டாம்னு நினைக்கிறவங்க, சிம்பிளாக நீட்டாக லைட் வெயிட்டடில் வேணுங்கிறவங்க இந்த காம்போ செட்டை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒன் கிராம் ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு காம்போ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand nine ninety plus shipping. இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம்ஸ் எல்லாமே டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நம்ம போட்டிருக்க ப்ரைஸு. ஆல்ரெடி நம்ம எப்போவுமே வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் கொடுப்போம். டூ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். Thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிம்பிளான ஹாரம் நெக்லஸ் செட்டு தான். இந்த மாதிரி உங்களுக்கு அரும்பு டிசைனில் வந்துடும். ஃபுல்லாகவே இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஃபுல்லாகவே சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு டிசைன் வந்துடும். கீழே பென்டென்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி வந்துடும். ஒரே ஒரு ஸ்டோன், ரூபி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெரிய ஸ்டோனாகவே ஒரு சிங்கிள் ஸ்டோன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு set thousand seven ninety plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாடலும் அதிகமாக மூவ் ஆகுற ஐட்டம். ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் அதிகமாக மூவ் ஆகிற டிசைன் இது. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். Thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி ப அம்மன் உள்ள ஒரு ஹாரம் தான். நல்ல கிராண்டான ஹாரம். சைடில் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணும்போது நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். செயினும் நல்ல ப்ராடாக வரும், டாலரும் நல்ல ப்ராட் லுக்கில் வரனால ரெண்டுமே சேர்த்து வியர் பண்ணும்போது நெக்லஸ் ஹாரம் சேர்த்து நீங்கள் ப்ராடாக வியர் பண்ண ரொம்பவே பெஸ்ட்டான collections. Thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே டிமாண்டடான கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே அதிகமாக சேல் ஆகிற ஐட்டம், வந்த உடனே புக் ஆகிற ஐட்டம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். நல்ல லாங் ஹாரம் அண்ட் நெக்லஸ், நெக்லஸாகவும் வியர் பண்ணிக்கலாம், மிடில் ஹாரமாகவும் வியர் பண்ணிக்கலாம். அப்படியே செட்டாக வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் சேர்த்து வந்துடும். சூப்பரான இயரிங் செட்டு. வேறு இயரிங்ஸ் நீங்கள் மேட்ச் பண்ணவே தேவையில்லை. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நீட்டான ஒரு இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூவோடய வந்துடும். ஸ்க்ரூ டைப்லேயே வரனால நீங்கள் இதுவே மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இதோட price thousand eight ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே பெண்டன்ட் டிசைன் வந்து உங்களுக்கு மாறி வரும். எல்லாமே ஒன் கிராம் கலெக்ஷன். அப்படியே பார்க்கும்போது கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன், சேம் கோல்டு மாதிரியே வரக்கூடிய சிம்பிளான ஒரு ஹாரம் நெக்லஸ் செட்டு. ரொம்ப சிம்பிளான ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக ஆன்லைன்லேயே ரொம்ப ஹாட் செல்லிங்கில் போகிற மாடல், எப்போவுமே செல்லிங்கில் இருக்க மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thousand eight ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி செயின் டைப் வந்து அதுலேயே வந்து ஃப்ளவர் வர மாடல். சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். கீழே பென்டென்ட் இந்த மாதிரி சூப்பரான ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் ரியல் கோல்டு லுக்கு தான். சேம் அதே மாதிரியே ஹாரமும் வந்துடும். நல்ல லாங் ஹாரம், நல்ல ஒரு நெக்லஸ். சேம் அதே மாதிரி பேக் சைட் ஸ்க்ரூ டைப்லேயே நல்ல லாங் இயரிங்ஸ் வந்துடும். இயரிங் வந்து நல்ல லாங்காகவே வரும். நல்லா லாங்காக நல்லா கிராண்டாக வரும். வேறு இயரிங்ஸ் எதுவுமே நீங்கள் மேட்ச் பண்ண தேவையில்லை. நல்ல கிராண்டான ஒரு செட்டு தான். அப்படியே நீங்கள் இதை அப்படியே செட்டாக வாங்கி அப்படியே ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிக்கலாம். இதோட price two thousand two ninety plus shipping. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி, ஒன் கிராம் பாலிஷ்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் பெண்டன்ட் வந்து நல்ல கிராண்டாக ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய மாடல் வித் ஸ்டோன்ஸோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வந்துடும். செயினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல லாங் செயின், லாங் வித் ஷார்ட்டும் உங்களுக்கு வந்துடும். நல்ல பெரிய பெண்டன்ட், பெண்டன்ட்டும் நல்ல ப்ராடாக இருக்கும். சின்ன பெண்டன்ட் கிடையாது, நல்ல பெருசாக ப்ராடான ஒரு பெண்டன்ட் கூட வந்துடும். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். இயரிங்ஸ் பாருங்கள், அதோட ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டோன்ஸோட பேக் சைட் ஸ்க்ரூவும் சேர்த்து வரனால, ஸ்க்ரூ டைப்லேயே வரனால சேம் இதே இயரிங்ஸை நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். வேறு எந்த இயரிங்ஸுமே மேட்ச் பண்ண தேவையில்லை. இதோட price two thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான லக்ஷ்மி செட்டுங்க. அப்படியே கோல்டு டைப்பில் வரக்கூடிய மாடல். அந்த மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் ஒர்க்லாம் ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். கீழே வந்து பென்டென்ட்டும் அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல், சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி வரும். கட்டிங் ஒர்க், ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒன் கிராம்லேயே ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி இது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய premium quality set two thousand five hundred plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் கிராண்டான ஒரு செட்டு தான். வித் ஸ்டோனோட வரக்கூடிய ரூபி அண்ட் க்ரீன் ஸ்டோனோட வரக்கூடிய கிராண்டான ஒரு செட்டு. இயரிங்ஸே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நீட்டான ஒரு இயரிங்ஸு. சேம் அந்த ஹாரம் நெக்லஸ்க்கு மேட்சிங்காக ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. சேம் கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய பேட்டர்ன், அதுக்கு மேட்சிங்காக இந்த நெக்லஸ் ஹாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபினிஷிங்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செட்ஸ்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த ஹாரம் நெக்லஸ் செட்டு ஒன்று வியர் பண்ணாலே அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த இதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா வியர் பண்ண தேவையில்லை. அவ்வளோ நீ ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கும்.
பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹாரம் மட்டும் வியர் பண்ணால் கூட அந்தளவுக்கு நல்லா தெரியாது. பட் இதோடு சேர்த்து நெக்லஸோடு சேர்த்து நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two thousand seven ninety plus shipping. Next model பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து மேங்கோ ஹாரம் செட்டு தான். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து உங்களுக்கு செட்டாக வந்துடும். ஒன் கிராம் ப்ரீமியம் குவாலிட்டி பாருங்கள், சேம் கோல்டு லுக்கில் வரும். இதுவுமே ரொம்ப டிமாண்டடான செட்டு, நிறைய பேர் என்கொயரி பண்ண செட்டு. திரும்பி ரீஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand nine ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து காசு மாலை தான். இந்த மாதிரி மாங்காய் காசு மாலை வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த செட்டு கேட்டிருந்தீங்க, கேட்டிருந்தவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டு காசு இல்லாமல் இந்த மாதிரி மேங்கோ காசு மாலை, அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் படம் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே லக்ஷ்மி டிசைன் வந்துடும். லக்ஷ்மி காசு மாலை தான். சேம் அதே மாதிரி உங்களுக்கு ஹாரமும் வந்துடும். ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் நல்ல ப்ராடாக வியர் பண்ணும்போது இந்த ஹாரமும் நெக்லஸும் வியர் பண்ணிங்கன்னா பாருங்கள் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். வீடியோலேயே எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்கள். வியர் பண்ணும்போது இன்னுமே நல்லா கிராண்டாக தான் தெரியும். இந்த செட்டு வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two thousand one ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சூப்பர் கிராண்டான ஒரு காம்போ. இது இயரிங்ஸே பாருங்கள், செம்ம கிராண்டாக நல்லா ஸ்க்ரூ டைப்பில் பெரிய சைஸ் இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த இயரிங்ஸுமே நீங்கள் மேட்ச் பண்ண தேவையில்லை. சூப்பரான இப்போலாம் இயரிங்ஸ் செட்டு கூட வர இயரிங்ஸே நீங்கள் வேர் பண்ணுற மாதிரி நல்ல கிராண்டான இயரிங்ஸ் தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. நெக்லஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கெட்டியான ஒரு டைப், அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். கோல்டில் நீங்கள் செஞ்சு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பேட்டர்ன் இது. நம்ம செஞ்சு கொடுக்க சொல்லி போடுற ஐட்டம்ஸ் எந்த அளவுக்கு கெட்டியாக நல்லா இருக்குமோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். நல்ல கெட்டியான டைப்பு. டாலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் கூட வித்தியாசமே இருக்காது. அது ரியல் கோல்டு லுக் தான். சேம் கோல்டு. ரொம்ப பட்டையாக ப்ராடாக அந்த மாதிரி லுக் வைஸ் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கணும், நல்லா பார்வையாக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காம்போ செட்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சேம் கோல்டு தான். சேம் நைன் ஒன் சிக்ஸில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் அந்த கட்டிங் ஒர்க் ஃபினிஷிங் எல்லாமே சேம் அதே மாதிரி தான் இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட் பெஸ்ட்டு செட்டு இது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைடல்ஸ் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். Two thousand nine ninety plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கோல்டில் நைன் ஒன் சிக்ஸ் பேட்டர்ன்ஸ் எந்த மாதிரி டிசைன்ஸில் வருமோ, எந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்களோ சேம் அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒர்த்தபிளான கலெக்ஷன்ஸ். நீங்கள் கொடுக்குற ப்ரைஸை விட அதோட ஒர்த்தபிள் வந்து அதிகமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ப்ரைஸ் குவால் நல்ல குவாலிட்டியில் ப்ரைஸ் வந்து கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அடுத்தடுத்து முகூர்த்த சீசன்லாம் வரப்போகிறனால ஹாரம் செட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். அதனால் அடுத்த மாதம் நெக்ஸ்ட் மந்த்துக்கு தேவைப்படுறவங்க எல்லாருமே இப்போயே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.